அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் கொட்டி தீர்க்க போகும் கனமழை. மீண்டும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. டிசம்பர் நான்காம் தேதி வியாழக்கிழமை இன்று இலங்கையை தாக்கிய டிட்வா புயல் தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக chennai க்கு அருகே நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை போன்ற முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்கிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, பிரச்சனைக்குங்க. உங்களுக்கு கனமழை மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறை போன்ற முக்கியமான தகவல்களை துல்லியமாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சற்று முன் chennai வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி வங்கக்கடல் பகுதியில் நிலவிய டிட்வா புயல் தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து chennaiக்கு அருகே நிலை கொண்டுள்ளதால் இதன் காரணமாக தமிழகத்திற்கு கனமழை முதல் அதிக மழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் இன்று கிருஷ்ணகிரி, தருமபுரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் மேலும் இன்று chennai, Tiruvallur, Kanchipuram, Chengalpattu, Ariyalur, Cuddalore, Dindigul, Kallakurichi, Kanyakumari, Perambalur, Ranipet, Tenkasi, Theni, Trichy, Tirunelveli, Tiruvannamalai, Villupuram, Puducherry ஆகிய மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். டிசம்பர் ஆறாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் மேலும் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அவ்வப்பொழுது பலத்த தரைக்காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மேலும் கனமழை காரணமாக மாணவர்களின் நலன் கருதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று கனமழை மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படும் என்றும் அதன்படி இன்று chennai, Chengalpattu, Kanchipuram, Tiruvallur, Cuddalore, Kallakurichi, Ranipet, Villupuram, Nilgiri, Coimbatore, Krishnagiri, Dharmapuri, Thoothukudi, Ramanathapuram, Tirunelveli, Kanyakumari ஆகிய மாவட்டங்களில் விடுமுறைக்கு வாய்ப்புள்ளதாகும். இதனால் இந்த மாவட்டங்களுக்கான பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறை அறிவிப்பை இன்னும் சற்று நேரத்தில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. chennaiயை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும்.